கேட்டு வந்திருக்கிறார்.
சித்தப்பா வந்தாரா?
கேட்டானே தங்கமா, கேட்டானே தங்கமா.
ஏன் தகாது? கேட்டானே நாத்தையே என்று. கேட்டேனே. அந்த பாதிநாதவருக்கு நீதிய உலகத்தில், அந்த பாதிநாதவருக்கு நீதிய உலகத்தில் ஆதிமான் ஐவரையும். நாரதா, வந்தா போனா கேட்டேன்னு மூணாவது மனுஷன் சொல்ற மாதிரி சொல்றியே. எனக்கு சித்தப்பானா அவருக்கு ஒண்ணு சின்ன மாமனார். அவர் எப்படி சொல்லணும் தெரியுமா?
எப்படி சொல்லணும்?
டேய் மாதவா, வாடா. அப்படி எப்படி சொல்லணும்?
எப்படிமா வந்த?
அவர் வந்தார், அவர் கேட்டார், என் மாமனார் போனார்,
வந்த கேட்ட
போனார்,
அவர் இருப்பார்.
இருப்பார்.
எல்லாத்துலயும் இரு போட்டு மரியாதையா சொல்லணும்.
ஆமா சொல்லலாம். வந்து
இவருக்கு எங்கடா விவஸ்தைக்கு தாடா? அவருக்கு தராதாரம் இல்லையா? இவருக்கு எங்க இருந்து வந்துருச்சு?
அதானே அதானே இவருக்கு எப்படி தராத உன்னை கட்டணம் வந்திருக்குமா?
வந்திருக்குமா?
நானே வந்திருக்குமா?
ஏண்டா பாதி நாள கேட்க வந்தாருன்னு சொல்றியே.
சொல்றீங்க
என் சித்தப்பா ஒரு ஜோதி, அவர் ஒரு தெய்வமா இந்த இருண்ட அஸ்தினாபுரத்துக்கு வந்திருக்கிறாரே.
ஜோதி வந்துங்க.
இவருக்கு எங்கடா போச்சு புத்தி?
பாடுறா
இப்ப இருண்டு போகுது. அவர் வந்துட்டு
அவரே ஒரு ஜோதியா வந்திருக்கிறாரே, போதாதாடா?
பாத்தியா?
அதெல்லாம் தெரிஞ்சாதானே எப்படிமா இவர் கல்யாணம் பண்ணி
பாத்தியா மகாராஜா?
என்னடா தலையாட்டு?
எப்படிமா குடும்பம் நடத்துறது தெரியல. ஐயா தெய்வமே
ஏங்க உன் பொண்டாட்டி சொல்றாங்க.
அவர் வந்தாரா? ஜோதியா ஜோதியா அப்புறம் வேலை உமா
அட போடா ஜோதி. ஓ ஐயா,
சொல்ல
எங்க அம்மா ஐவி சொல்றா. எங்க ஏன் கூப்பிடணும்?
ஓ ஆமா,
இந்த அம்மாவே கொடுத்து கல்யாணம் பண்ணலனாக்கா இவருக்கு என்ன ஆயிருக்கும்?
அதானா எங்க கல்வி எப்படியா போட்டுருப்பாரு இவரு.
எங்கெல்லாம் ஆசைப்பட்டாரு?
எங்க போட்டுருக்கா?
எப்படி எப்படியோ என்னென்ன என்னென்ன.
டேய், நான் கல்யாணம் பண்ணா இவ கதி எப்படி போயிருக்குமோ?
யாரு இவர் கதையை நான் சொல்லவா?
யாரு யாரு யாரு?
முதல்ல பொண்ணு எடுக்க வந்தாரு, அதுவும் இதே எடை மூடு.
ஆமா, கிடைக்கல.
ரெண்டாவது அது கிடைக்கல.
யார் யார் சொல்லுங்க?
என்ன வந்து பார்த்து கல்யாணம் பண்ணி போன நானும் எடை மூடு.
ஆமா, இது எங்க
நானே இவரை கல்யாணம் பண்ணிக்கலன்னா இவர் பொழப்பு அங்கேயே காரி மிதிருக்கும்.
எங்க சேவரு?
அன்னைக்கு தெரியலையா எடை மூடுன்னு?
அதான் எங்க சேவரு முடியும் வந்திருப்பியோ? ஏங்க இல்லைங்க, இல்ல அந்த அம்மா கடைக்கு வந்தாலும் சந்தோஷமா?
விட்றா விட்றா விட்றா.
ஏண்டா உயர்ந்த குலமாச்சே, உயர்ந்த குலத்தை பார்த்து பொண்ணு எடுக்கிறது.
அந்த அம்மா கடைக்கு வந்தாலும் சந்தோஷமா? பொண்ணு
அன்னைக்கு தெரியலையா கீழ்த்தரமா இருக்கிறோன்னு?
டேய் டேய் டேய், ஏய் தொலைத்தடா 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 கம்மு.
பொண்ணு இல்லைன்னு கேக்குறீங்களே, ஏன்
ஏன் ஏன் இப்ப பைசா முடியுது தெரியலையே,
பழச நோண்டுறா?
நாங்க என்னன்னா,
மறந்துடுமா?
நான் வந்தா என்ன ஏன் பேசுற?
நீ ஜாதி பத்தி பேசுறியா? ஏன் பண்ற?
ஆமா, நான் ஜாதி பத்தி பேசுறேன்.
இவ்வளவு பேசும்போது அடி ஜாதியா?
என்ன விடுற?
அடி ஜாதி ஏன் மானோ?
என்னாச்சு?
ஜாதி, அவன் ஜாதி ஏன்டா ஜாதி?
ஐயோ, என் சித்தப்பாதா? எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
ஜாதினா ஜாதி எட ஜாதியா?
ஓஹோ, எடஜாதி குறைஞ்சு போச்சா?
ஏண்டா எதுக்கு வந்துக்கிறான்?
எதுக்கு வந்த?
ஜாதியா எந்தானுக்கு?
என்ன கூப்பிடாத, என்ன கூப்பிட்டா.
அவனே கூப்பிட்டு ஏடா அவன் ஜோதியாமே
ஓ ஜோதி
ஜோதிதாங்க.
ஜனங்கள் வந்துக்கிறானாமே.
ஆமா, திரும்பி பாரு,
யார் எவன் நாட்டுக்கா?
வா. ஏ
இருட்டு போய்க்குது. அப்படி பாருங்க, வந்தவர் வழி அவர் போன வழியே ஜோதியா இருக்குது.
அங்க வா, ஜோதி ஆகுது.
இந்த இடம் நல்லா இருக்கும்.
நீ சொல்ல, நாங்க வரும்போது ஜோதின்னு சொல்ல, நீ ஒரு ரெண்டாம் காட்டம்.
இல்ல நம்ம ஏன் தான்
ஓ
டேய், 1000 விளக்கு இருக்கலாம், அதுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது.
மாட்டிட்டா இரு.
ஓ அப்படி இருக்குதா?
இது எடை போட்டு வழக்குன்னு.
1000 அதான் அதான்.
எடை மூடு. டேய், மானங்கட்ட பொழப்பு. என்னதான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தாலே எடை மூடு.
எடை மூடு.
ஒரே ஒரு பிள்ளை நூறோட பெத்து வச்சிருக்கிறேன், ஒண்ணு கிடையாது, ஒத்த புள்ள.
ஒண்ணு
அந்த ஒத்த பிள்ளைக்கு எடை மூடுல தான் பொண்ணு தேடுறேன்.
ஆமா.
ஏன் தேடுறேன்?
ஐயோ அசிங்கமா போறீங்க. ஆமா,
அடடே, அட ஏன்டா கேக்குறேன்?
இந்த கதையில கேட்ட வரேன்.
அந்த கல்யாணமும் ஆகலடா, அங்கேயும் காரி மிஞ்ச பொழப்பு.
அந்த கல்யாணம் போச்சு.
என் பிள்ளையா போயிட்டா சொல்ல முடியாது, கம்முனு போ.
டேய்.
அசிங்கமா போச்சான். பொண்டாட்டி ஒரு ஜென்மத்துல காரி துப்புற அளவுக்கு கெட்டு போச்சு குடும்பம் இப்போ.
ஏய் காரி துப்பலடா, இதெல்லாம் எடை மட்டும் போய் பொண்ணு எடுத்தனா என் மாமனார் சின்ன யாரு அப்படி
சின்ன மாமனார்
இந்த மரியாதை முதல்லயே கொடுக்கணும்னு.
வச்சுக்கிறேன். ஏய் இரு, ஏய் வாய பண்ணிடு.
எல்லாம் அதட்டிக்கார
டேய் திட்ட, அதனால திட்டனா எனக்கு உரிமை இருக்குது.
உரிமை இருக்குது.
ஏன் எங்க எடுத்துக்கிற பொண்ணு?
ஏன் அங்க தப்பு சொன்னாங்க என்ன ஏத்துக்கிற
அங்கே எடுத்து வச்சுக்கிறேன். என் பிள்ளைங்க அங்கேயோ பார்த்தோம், அது குதிரல, அது அங்கே சரியா.
மறுபடியும் அங்கே. ஆனா ஒண்ணு குதிரை போச்சு நல்லா. குதிரை ரோடு வந்து.
சுபத்திரையை மணமுடிக்க வேண்டும் என்று என் மாமா சகுனி மாமா சொன்னார்.
மாமா சொன்ன பணம் முடித்தால்
அப்படி மணமுடித்தால் கண்ணனும் பலராமரும் ஒன்னா வந்துருவாங்க, படைபடைக்கு வருவாங்க அப்படி என்று ஏன் போன அது கேட்டியா?
பலராமரோ ஒன்னா உன் பக்கம் வந்துருவாங்க. ஆமா
ஏன்னா பலராம சக்கரவர்த்தி எனக்கு குரு, எனக்கு வாத்தியார்.
குரு வாத்தியார் அட அப்படியாவது வந்துட்டான்.
சரி, அந்த வகையில ஒரு சொந்த வட்டம் அப்படின்னு சொல்லிட்டு மணமுடிக்கணும் சுபத்ரா பெண் கேட்டு போனே தவிர அருமையா சொன்ன அமிச்சார்.
போடு
என் சித்தப்பா போனார், விதுராழ்வார் பேசினார், பொண்ணு கொடுக்கணும் தாமரை மாத்தியாச்சு.
பேசுறார் மாஜாய்
முடித்து விட்டு சரி நானும் அருமையா வெட்டி மாப்பிள்ளை மாதிரி எல்லாம் கிளம்பி ஊரை போய் போய் நின்று இறங்கிட்டேன்.
பட்டு பேசி பட்டு சட்டை மாப்பிள மாதிரி போய் இறங்கி நிக்கிற.
பார்த்தா நீ யாரோ பெண்ணுங்கிறாங்க பாரு, குளத்தை தண்ணி எடுக்க வந்தவங்க பார்த்து எல்லாம் சிட்டின்னு போறாங்க.
ஆமா
என்ன
இந்த செடி அங்க வந்து துணி மாத்திக்கிட்டு அது வேற அவன் பேசி.
டேய்
இல்ல இல்ல அருமையா சவர வர மட்டும் பண்ணு போன பாரு குளத்தாண்டா
ஏண்டா முடிஞ்ச கல்யாணத்துக்கு எதுக்கு மேல தாளம்? அப்படிதான் வந்தாரு.
ஆமா
அருமையா அருமையா முகத்துக்கு
சவரமண்டம் பேர் அவ்வளவு ராசி அவங்க கையில ஓ
டேய் நல்லா சேவ் பண்ணி மிஸ் எடுத்துட்டு போறாரு.
மீசி வச்சுன்னு போனா இவன் ஒண்ணுமே தெரியாம இருந்தாளுங்க.
பண்ணிட்டீங்க.
எப்பயோ சுபத்திர அர்ஜுன் ஓடி போச்சு, இது தெரியாம மூஞ்சி வச்சு வந்து வரான் பாறான்றாங்க என்ன.
ஓடி ஊட்டி பாத்தியா அப்படி அவமானம்.
ஆமா பார்த்தா நான் போய் இல்லைன்னு போய் எட்டி பார்த்தா அப்புறம் தெரியுது இந்த அர்ஜுன பையன் சன்னியாசியா வந்து எப்பயோ தூக்கி முடிக்கிறான் அந்த பொண்ணு.
எப்ப வந்து முடுகிறான்
இது தெரியாம நாம அவங்க வீட்டுல போய் நின்னு அவமானமா போய் கடைசியில பானுகோபாலன் மகள் இந்த இது இஷ்டாந்து கட்டினாங்க என் தாய்.
அவமானம் போய்
ஐயோ இழுத்து வந்து நான் கட்டலனா காரி மிச்ச பழப்பு.
அத கேளுமா நல்லா.
டேய் எடை முட்டில பொண்ணுக்காக போன மாதிரியா அங்க கூட மாத்திட்டாங்க. இந்த நல்ல ஆடு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நம்மளால ஒரு ஆட்டுக்கு அனுப்புவாங்க.
காப்பாங்க
கட்சியில பார்த்தீங்கன்னா சாப்பாடு என்ன அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓடி அஞ்சிரும்
அந்த கதையா
ஓஹோ, அப்போ என்ன கட்டுவாங்களா நீ குறைச்சு
நீ செப்பாடு அப்ப நீ
நான் கேட்ட சுபத்ர தாத்து மாத்தி பண்ணி கட்சியில இதை தள்ளி அனுப்பிச்சாங்க.
போயிட்ட.
நீ கேட்டது முதல்ல குட்டி வந்தது செப்ப குட்டி.
ஏண்டா இங்க தானே சோறு தின்ற நாயே, நாளைக்கு போய் விஷம் வைக்கிறேன்.
அவன் கூட்டாரு.
அப்படி பார்த்தா பெரிய பெருமையா கட்டி கொடுத்துட்டாங்களா?
ஐயோ எது எப்படியோ உன் முகத்துக்கு நான் தான் இருக்கிறேன்னு எழுதி வச்சிருக்கேன்னு வந்திருக்கிறேன்.
அப்படி வந்திருக்காண்டா அங்கே ஏமாத்திட்டான், எங்க ஏமாத்த பாக்குறான்.
வந்திருக்கிறாரு. ஏன் என்ன ஏமாத்தினாரு?
ஏன் பாதியாக வந்திருக்கின்றான்? யாருக்கு?
சித்தப்பாவா?
யாருக்கு
பாண்டவருக்காக பரிந்து
நாடு கேட்டதானே,
பரிந்துங்க சண்டைக்கு வாதம் பண்றோம்.
சண்டைக்கு வாதி பண்றான், வாதம் பண்றான்.
ஆமா விடாங்க.
நாடு கேட்க தானே வந்தாரு.
நாடு கேட்க தகுமா?
ஏன் தகாது?
ஏன் தகுமா?
நாடால நாதா, அட நாசக்காரா, அட மோசக்காரா, அட படுபாவி, நீ நல்லா இருப்பியா? நீ நல்லா நாதா, இருங்க நாதா.
நாசமா போவியா? ஊரில
அட அட, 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 பாவி, ஏண்டா உனக்கு ஏண்டா அந்த பொழப்பு?
யார்
ஐயோ, நாதா, ஐயோ, அடிச்சிட்டீங்களே நாதா.
யார சொல்லுங்கிறீங்க? யார் நாச? நீ பின்ன அடிக்காம கொஞ்சம் அவங்க கட்டின ஆம்பியான பார்த்துட்டு நாசக்காரன், மோசக்காரன், படுபாவி பாரா.
அட வஞ்சகா,
ஏங்க ஏ பொங்காடி அடங்கி குடும்பம் தெரியல உனக்கு.
அட தப்பு தானே? ஏய்
இருங்க நாதா,
முன்னாடியா அடக்கி குடும்பம் தரலன்ற ஏ
அடங்கி குடும்பம் தெரியல. இதெல்லாம் இதே என் பொண்டாட்டி கேட்டு நான் மாத்தாவை தூக்கி போட்டு நக்கிட்டு இருப்பேன்.
மூஞ்சிலே குத்துவேன்.
சனியே யாராவது பண்ண மாட்டான்.
என்னங்க?
தூக்கி போட்டு
ஏங்க முடியா நெருக்கி மாத்தா. ஏய் எப்படி பேசுறா?
நறுக்கிடுவேன் அப்படி சொல்ல.
முடியா நெருக்கி.
ஐயோ நாதா, என்ன அடிச்சுட்டீங்க.
யார் சொல்லுங்க? யார் சொல்லுங்க?
ஐயோ, நானாங்க சொன்னேன். ஒருவேளை பாதி நாடு பாண்டவருக்கு நீங்க கொடுக்கலனா இந்த ஊராரு இந்த நாட்டு மக்கள் எல்லாம் உங்களை பார்த்து நாசக்காரே, இவன் மோசக்காரே, இவன் வஞ்சகே, இவன் நல்லா இருப்பானான்னு
ஆனா எங்க கண்டா செத்து போறான். உனக்கு ஏன் கேட்டா? அவன் பேர உனக்கு
நான் சொல்லுவேனா?
இல்ல
ஊரார் ஏசுவாங்க.
ஜாட்டி அடிக்கூடாது, எடுத்து வைக்கணும் பாரு.
ஆமாதான்
அப்பதான் என்னன்னு சொல்லி நீ அவ இல்ல, நீ சொல்லி போற.
அவங்க சொல்றாங்க எங்க கண்டா போறாங்க. உனக்கு ஏன் நீ சொல்ற?
ஏண்டா என்ன சொல்கிறான்?
என்ன வந்து
நான் பாண்டவருக்கு நாட்டை தரலன்னா என் நாட்டு மக்கள் ஏசுவார்கள் என்று.
தரணும் இயேசுவாங்களே. அட காரி போயிட்டோம்.
ஏங்க சித்தப்பா நல்ல விதத்துக்கு தாங்க வந்திருக்கிறாரு.
என் சித்தப்பா நல்ல
பாண்டவருக்கு உண்டான ராஜ்யம், அடுத்த ராஜ்யம் அவங்களுக்கு வாங்கி கொடுக்க அவர் வந்திருக்கிறாரு.
ராஜு
மண்ணை பங்கிட தானங்க வந்தாரு. நல்ல எண்ணெய் என் சித்தப்பாக்கு இருக்குது.
உங்க சித்தப்பனை மட்டும் நல்ல சொல்லாத.
அவருக்கு நல்ல எண்ணம் தான்.
என்ன கொண்டு
இருங்க நாதா.
ஏண்டி என்ன
நாதா, நாதா,
எண்ணம் உன் சிற்றப்பனுக்கு சரி கிடையாது.
என்ன? ஐயோ, அவருக்கு நல்ல எண்ணம்
கண்ணனுக்கு நல்ல எண்ணமா இருந்தால்
இருந்திருந்தா
ஜெயஜெயம்.
என்னடா இது? யாருக்கா பானு?
எதனால என் சித்தப்பாக்கு நல்ல எண்ணம் இல்லைன்னு சொல்றீங்க?
எப்படி என்றால் பாதி நாட்டை கேட்க வந்தானே, அப்பவே என்ன சொல்லிக்கணும்?
எப்படி?
பாண்டவர் கேட்க சொன்னாங்க பாரு.
பாண்டவர் கேட்க சொன்னதா வந்தாரு.
அப்பவே சொல்லி பாபா பாண்டவரே 13 வருஷம் ஆகி போச்சு, நீங்க காட்டிலே வாழ்ந்துட்டீங்க, காட்டிலே இருந்திருக்கு பசாம நீங்களே.
பாண்டவரே, 13 வருஷம் காட்டுல இருந்திருக்கிறீங்க, ஏன் அப்படி நீங்க சொல்றீங்க?
காட்டை ஆள பிறந்தவர்கள் நீங்கள், நாடாளுவதற்கென்றே பிறந்தவன் இந்த துரியோதன மகாராஜன்.
யாரு? மொத்தத்தையும் 56 தேசமும்
அண்ணன் நாட்டை ஆண்டு கொண்டோம், உங்களுக்கு தகுதி கிடையாது நாட்டை ஆளுறது, அங்கேயே மடக்கிட்டு இருக்கணும்.
சொல்லிருக்கலாங்க, மறந்துட்டு இருப்பாரு.
ஆனா அவங்க சொன்னாங்க, இவர் என்ன பெரிய ஆளாட்டம் வந்துட்டார், என்ன நாடு காலத்துக்கு.
ஐயா ஜெயம் ஜெயம்.
அதெல்லாம் விடு.
என்ன விண்ணம்பள்ளி
வந்த விஷயத்தை நான் சொல்றேன்.
சொல்லுங்க.
நாடேக்கு வந்த கண்ணனத்திலே
கண்ணனிடத்தில்
மடையா பாண்டவருக்கு நாடு கிடையாது, இது இருக்க பூமி தரமாட்டேன், ஊசி நாட்டை தெரியாதுன்னு சண்டைக்கு வருவதாக கையை தட்டி விட்டேன்.
நாடு இல்ல அப்படின்னு தலைவிதியா இருக்குது.
கையை தட்டி விட்டதால் நல்ல நாள், நல்ல நேரம், நல்ல பலி வேண்டும், ஆயுதங்களுக்கு பூஜை செய்ய வேண்டும் என்று சகாதேவனை பார்க்க போறேன்.
ஐயோ, எல்லாம் கெட்டுச்சா நாதா?
என்ன?
ஐயோ, ஐயோ நாதா, என்னங்க எனக்கு தலைவிதியா இருக்குது.
என்ன
இப்படி வா எழுந்து. பெருமையா வேற சொல்லிட்டேன். நாடு கேட்டு வந்தாரு, போனா போது பேர்பாதி ராஜ்யம் 56 28 அவங்களுக்கு கொடுத்துட்டு மீதியை வச்சு நீங்க ஆண்டு இருக்கலாமே நாதா.
என்ன என்ன பிரச்சனை இருக்குது? அவன் வீட்டு சேர்த்த அவனுக்கு யாரு கொடுக்கறது?
ஏன் அவங்களுக்கு ஒண்ணு உரிமை இல்லையா?
ஏய், உரிமை கிடையாது.
இரு, அவங்க சொந்த நாடு தானே 28 ராஜ்யம் கூத்துட்டாங்க.
ஏண்டா மாதவா? ஆ டேய்,
28 ராஜ்யம் பெத்துக்கிட்டு ஒரு குழந்தை.
டேய், கிடையாது.
ஒத்த பிள்ளைக்கு இந்த ஒத்த நாடு போதாதாடா? அதுல 28 வர போகுது, போதாதா நமக்கு?
சனிங்க, உனக்கு என்ன
சத்தியமா கூட
என்ன
அரசியல் பத்தி என்ன தெரியுது?
என்ன தெரியும்? எதிர்த்து பேசுறாங்க.
அதுதான் சரியில்லை.
இது குடும்பம் கரமாத்திரமா தெரியல.
டேய், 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 ஏன்டா
ஏத்து பேசலாமா? அந்த கட்டிக்காரன் பேசலாம்.
நான் தான் பேசுறேன்.
நீ என்னடா குருமா காரமாந்திரமா நீங்கிற?
இதே என் பொண்டாட்டி பார்த்தா பேசுதா.
ஆ,
ஒரு நாள் அது கதையை மாத்திட்டு பாரு.
எப்படியா?
நெட்டி பேசுறான்.
ஆ
நான் அப்படின்னு எட்டி உடச்சு ஊடி தாத்துட்டு பாரு உமானுக்கு.
ஆ, தொத்திலாமாப்பா? ஆ,
ஏய்,
உடச்சு ஊடி தாத்துட்டு 6 மாசம் ஆகுது, இன்னும் வரல.
அப்ப என்ன பண்ற நீ?
என்ன துரத்துன்றியா?
டேய், சாப்பாடு என்ன பண்ற?
என்ன கதை?
இப்ப எங்க அக்கா என்ன வச்சுக்கிறேன்.
மானங்கட்ட நாயே, ஏண்டா மானங்கட்ட பொழப்பு பொழைக்கிறேன், என்ன வச்சு பத்தி வழி சொல்லிக்கிறியா?
அவங்க அக்கா எடுத்து வச்சுக்கிறாங்களா?
என்னண்ணா
எதுக்கு எதுக்கு
இல்லைங்க, சாப்பாடு பாத்துக்க. பின்ன எல்லாத்துக்கும் போய் என்ன
சாப்பாடு போறதுக்கா?
நீதான் இடக்க பார்த்தா காவாலி மொத்தமே இடக்காதாங்குது.
பொம்பளை அடிக்கூடாதா?
நாதா ஏன் சொல்ற? டேய், இப்படி நில்லு நாதா, நில்லு நில்லு.
நில்லுங்க, எழுந்துங்க.
இது பொம்பளை அடிக்கூடாது.
இவனை பாரு,
இன்னும் மகாராணி அடி.
பாரு, நல்லா பாரு.
நல்லா தான் பாத்துக்கிறேன்.
எதனா தெரியும் வேணாம் இதுக்கு.
அதானே
என்ன தெரியும் அது?
என்ன தெரியாத ஒரு குழந்தை பார்த்துக்கிறேன்.
டேய், அது இல்லடா பாவி.
ஏய், இங்க வாடி. நீ பேசுற பேசி கொஞ்சம் நெட்டு போயிங்குது.
நாதா இல்ல நாதா,
கொஞ்சம் கொஞ்சம் ஓவரா போயிட்டு இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம்
அதனால அதான் கொஞ்சம் இப்ப இறங்கிட்டா, இப்ப நான் இறங்கணும்.
இல்ல நாதா.
அவர் இறங்கிட்டாருன்னு வச்சுக்கோ.
என்ன சின்ன வயசுல இருந்து இங்கேயே இருக்கிறாரு. அரசாங்கம் என்னவோ, உள்ள வேலை என்னவோ, வெளியே ராஜாவா சுத்திட்டு வர்றது என்னவோ, அப்படியே இருந்துட்டாரு.
ஆமா, இருக்கிறார்.
சண்டை போட தெரியுமாடா அதுக்கு? ஏண்டா, சண்டைக்கு போய் கை தட்டி இருக்கிறாரு.
அதானே
எப்பேற்பட்ட யுத்தம் வரும்? இவரே ராஜான்றாரு, எதடா நம்புறது?
ஏன் அடிக்கூடாது இப்ப இவள? டேய், சண்டை போட தெரியாம.
அம்மா, அப்படியே சண்டை போட்டா கூட இவர் அப்படியே செத்தா கூட நான் இருக்கிறேம்மா, நான் இருக்கிறேன்.
டேய், அட பாவி, கேட்டு துப்பு கட்டாத எப்படி நிக்கிறாரு பாரு.
நான் எதுக்கு நானு
ஏய், நீ எதுக்குடா?
வாங்கண்ணா.
நீ எதுக்குடா?
அங்க அடிக்கிற வலிக்குதுங்க.
நீ எதுக்கு அவளுக்கு?
ஏன் என்ன ஆத்திர சொல்ல அம்மா, கஷ்டப்படாத, நான் இருக்கிறேன்.
ஏய்,
எதா இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்.
ஏண்டா, ஆயிரம் நீ இருந்தாலும் வீட்டுக்காரர் எனக்கு பேரு பேசுறேன்.
ஏய், மொத்தத்துக்கு காரணம் யார் தெரியுமா?
யாருமே இல்லைங்க.
நீ தான்.
நான் தான். யாரு?
டேய், பத்து நாள் பேசாத.
பேசலங்க.
நீ ராஜாங்கத்திற்குண்டைய இரா, ராஜாங்கத்திற்குரிய ராணி மாதிரி பேசுற.
இல்ல இல்ல. ஆமா. ஆ.
ஆ? சாணி தட்டுற.
ஆமா, சாமி தாட்டுறாங்களே, சாமான் தொலைக்கிறாங்களே, அதை போல பட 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 படன்னு பேசி போடுறாங்க.
ஆ, அது மாதிரி பேசுது.
ஏண்டா, ராஜாங்கன்னா அரசவையில அரச பேட்டையில இருக்கும்போது தாண்டா பேசணும்.
ஆ?
ஆ.
கணவன் மனைவியா பேசும்போது அப்படி பேசணும்னு அவசியம் இல்லை.
டேய், எங்கனால ராஜா ராஜா தான்.
நான் உங்க மனைவி, உங்க மனைவி தான்.
அதான் தப்பு நடந்து போயிடுது, அதெல்லாம் தப்பு வந்து போகுது.
ஆமா, நீ ராஜா, நம்ம ராணி.
ஆ. ராணி.
இன்னும் கொஞ்ச நேரத்துல அடிக்க போற ஆறாங்களா ஆணி.
எதுக்குடா
ஞாயிற்றுக்கிழமை 10 மணிக்கு.
ஏன் தரல?
ஆறாங்களான்னு எதுக்குப்பா?
ஓட்டா மாட்டா இன்னும் 2 நாள்ல.
டேய்,
பெருமையா தான் சொல்றேன். ஏ, வாவா.
இதை மட்டும் அழகா கூப்பிட்டாரு.
அது போல அது போல அது.
டே, வா.
பாரு, இந்த நாடு 28 ராஜ்யம்.
நாதான். நாடு 28 ராஜ்யம் உங்களோடது, பாண்டவர் கொண்டாடுது.
எந்த 28 ராஜ்யம்? அந்த நாடு அவங்க நாடு ரெண்டுத்தையும் சேர்த்து 56 தேசத்தையும் நானே ஆளப் போகிறேன்.
56 தேசம்.
நீ தான் ராணி, நான் தான்
நான் தான் ராணி.
அவர் நினைக்கிறது எப்படி தெரியுமா?
ராஜா.
எப்படி?
அவர் நினைக்கிறது நானே வாழணும், தானே வாழணும், தான் மொண்டாட்டி தாலியே அறக்கணும்.
ஆ. ஆமா, தானே வாழ வேண்டும்.
அட பாவி, ஏண்டா ஆறாவது பொண்டாட்டி தாலியாடா இருக்காங்க?
எதிரி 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 வர கொண்டாடுற
நான் சொல்லலைங்க, பாக்குறது சொல்றாங்க.
அப்படி சொல்லிக்கிறாங்களா?
காதல் கேக்குது, உனக்கு கேக்கல.
உதவி என்ன அவங்களுக்கு எல்லாருக்கும் அப்படி
பாரு ராஜா பாரு.
நான் தான்.
நான்.